BUSHANJI PALZHANEYAPPAN அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வீட்டில் உள்ள நபர்கள் அமரும் நாற்காலி மற்றும் வீட்டில் உள்ள அனைத்து நாற்காலிகளும் ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும். அதாவது ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வீட்டின் ஆகர்ஷண சக்தி குறையாமல் இருக்க சுவர்களில் இருந்து பூச்சி வேலை விழுந்தாலோ சுவர்களில் விரிசல் அல்லது பிளவு ஏற்பட்டாலோ உடனே சரி செய்ய வேண்டியது அவசியம். தலைவாசலுக்கு அருகே இவை இருந்தால் நல் சக்திகளை களங்கப்படுத்திவிடும். அதிகமாக சுவர்களில் அழுக்குப்படியக்கூடாது. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அகற்றிவிட வேண்டும். அடுத்ததாக செல்வ செழிப்பு பெறுக. அமைதியான கடலை குறிக்கும் படங்களை சுவற்றில் மாட்டினால் செல்வ செழிப்பு வளரும். கடல் என்பது பொதுவாக செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. தெற்கு மேற்கு சுவரில் மாட்டலாம். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.